ஹலோ வைஸ், லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இங்கே ஜனனிக்கிட்டேருந்து ஃபோனை பிடுங்கிட்டு வந்து ரூமுக்கு வராங்க. அறிவுக்கரசி பயந்துக்கிட்டே யாருக்கும் தெரியாமல் கதவெல்லாம் சாத்திக்கிட்டு உள் ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன இவளுங்க இப்படி ஃபோனை கூட திருடுறாளுங்க, சரியான திருட்டு கும்பலாக இருக்கிறாளுங்களே, இவளுங்கிட்டேருந்து மறைக்கணுமே, இந்த ஃபோனை எப்படி வந்துட்டு நம்ம மறைக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ அவங்க கபோர்டை வந்துட்டு எடுக்கிறாங்க. கபோர்ட்குள்ளேருந்து இன்னொரு ஃபோனை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ யார்கிட்ட கொடுத்து வைக்கிறது, இதை இங்கே இருந்தால் சேஃப்டி இருக்காதே, இவளுங்க எப்போ வேணால் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு முல்லை வந்துட்டு நிற்கிறாரு. அறிவு, நீ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் அறிவு இருக்காடா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன வேணும் உனக்குன்னு சொல்லி கேட்க, எனக்கு கொஞ்சம் காசு வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்க, எப்போ பாரு காசு காசுன்னு அலைஞ்சிட்டே இருந்தா புடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை கொடுக்குறாங்க. என்ன அறிவு உனக்கு ஏதாவது பிரச்சனையா, இவ்வளோ பணத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் காசு வாங்கிட்டு போயிட்டு ஹாலில் டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு எண்ணிட்டு இருக்காங்க. இந்த அறிவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அன்னைக்கு அந்த ரூமுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இதே தான் ஒரு மாதிரியாக தான் இருக்கா, என்னமோ சரியில்லைன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக குணசேகரன் கதிர் எல்லாரும் வராங்க. வந்தவங்க வந்துட்டு அப்புறம் பேசிக்கிட்டே வராங்க. கல்யாணத்தை இங்கே நடத்தணும், இந்த பொம்பளை ஆளுங்களை நம்ம கைக்குள்ளே வச்சுட்ருக்கோம், அவளுங்க கல்யாணத்துக்கு வரலன்னா ஆளாளுக்கு ஒரு ஒரு கேள்வி கேட்டுருவாளுங்க, அவளுங்க இருக்கிற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வண்டி அங்கே யார்தோ இருக்கே, யார்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்காரு. அது இவங்களது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி போய் எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கரிகாலன் கூட பேசிக்கிட்டே வராரு. மாமா எல்லா வேலையும் நீயே செய்யக்கூடாது மாமா, அதுக்கு தான் தனித்தனியாக ஆள் வச்சுருக்கோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்புறம் முல்லை வந்து யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. ஐயோ முல்லை மாமா வர இருப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் அவர் ஏந்திருக்கிறாரு. என்ன முல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை என் தங்கச்சி ஏதோ கொஞ்சம் சரியில்லை, என்னன்னு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி எனக்கு காசு கொடுத்தா அன்னைக்கு அந்த ரூமுக்கு ஈஸ்வரி அடிபட்டு இருந்தாங்களா, அந்த ரூமுக்கு போனதுலேருந்து போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக தான் இருக்கா, என்ன விஷயம்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகி போயிடுறாரு குணசேகரன். ஒரு வேளை இவளுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமோன்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு யோசிக்கிறாரு. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, அறிவு வந்துட்டு அவன் ஏதோ உளறிட்டு இருக்கான் மாமா, ஆனால் அவளுங்க ஏதோ ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காளுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ணுறாளுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது என்னன்னு கரெக்டாக சொல்ல தெரியல மாமா அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்கவி கிட்ட ஜீவானந்தம் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க சார், நான் உங்கள் கூட பயணிக்கிறேன், கண்டிப்பாக எங்கள் அப்பாவை கொன்னவங்க, உங்கள் ஒய்ஃபை கொன்னவர், அப்புறம் ஈஸ்வரி அம்மாவை கொல்ல பார்த்தவங்க கண்டிப்பாக வந்துட்டு பனிஷ் பண்ணியே ஆகணும். எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு அவர் இதுவாக இருக்கிறாரு, அவருக்கு நம்ம பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணும், நான் இதுக்கு துணையாக இருக்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு எனக்கு அமுச்சு விடுங்க, நான் க்ளவுடில் சேவ் பண்ணிக்கிறேன், அப்போ தான் யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அந்த ஆடியோ சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இப்போ நம்ம போலீஸ்க்கு போகிறதும் வந்துட்டு இதில் ஆபத்து தான். ஏன்னா போலீஸ் அவங்களோட ஆளுங்களாக இருந்தால் இந்த கேஸே ஒன்றுமே நிற்காது, நம்ம என்னதான் இது பண்ணாலும் அப்படின்னு ஜீவானந்தம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் குணசேகரனுக்கு இதில் பனிஷ்மெண்ட் வாங்கி தரணும் சார்ன்ற மாதிரி பார்கவி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன நடந்தாலும் சரி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம வந்துட்டு இதை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மலையாள நம்பூதிரியை போயிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. அங்கேயும் போயிட்டு தோரணையாக குணசேகரன் வந்து சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. மிச்சம் எல்லாருமே கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. அறிவு கூட கூட போயிருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.